நிசா இன்னைக்கு தீபாவளி பலகாரம் மறுபடி. ஆஹா, ரெடி பண்ணிட்டியா? எப்படி இருக்கு? பா, சுட சுட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிசா இன்னைக்கு தீபாவளி பலகாரம் மறுபடி. ஆ,
ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா ரிப்பன் பக்கோடா தான் செய்ய போறோம். அதுக்கு வந்து என்னென்ன பொருள்னா பச்சரிசியும்
ரிப்பன் பக்கடா, கோல பக்கடாவா ரிப்பன் பக்கடாவா?
கோல பக்கோடான்னு சொல்லுவாங்க, ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவாங்க, இப்படி வேணாலும் சொல்லலாம்.
ஆ, இப்போ அதுக்கு என்னென்ன செய்யணும்?
அதுக்கு வந்து பச்சரிசி மாவை இது வந்து நூறு கிராம் கப்பு, இதை முந்நூறு கிராம் வந்து எடுத்திருக்கேன்.
ம், கடல மாவு, பொட்டுக்கடல மாவு.
அதுக்கப்புறமேட்டு பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலையை அரைச்சி இந்த மாதிரி பவுடராக இதில் நூறு எடுத்திருக்கேன்.
ம்
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு
ம் அது என்னென்ன பொருள்?
இதில் வந்து வறுத்த எள்ளு, கருப்பு எள்ளு இல்லை, அதனால் வெள்ளை எள்ளு இருக்குது. அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், இது வந்து மிளகாய்த்தூள்,
அவ்வளோதான்.
இதெல்லாம் சேர்த்துட்டு
ம்,
அதுக்கப்புறமேட்டு நம்ம பூண்டை வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் ம் பூண்டு ஜீரகம்
பூண்டு ஜீரகமாக என்னமோ போட்டிருக்க? ம்
இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து இப்போ பிசைய போகிறோம்.
ம் பக்காவாக நிசா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்கே பாருங்கள். ஆஹா, ரெடி பண்ணிட்டியா? எப்படி இருக்கு? பா, சுட சுட. கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அந்த பலகாரம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ஓ, இதுக்கு மிஷின்லாம் வச்சுருக்கியா வேறு
என்ன
இந்த ரிப்பன் பக்கடா போடுறதுக்கு?
இதுலேயே அச்சு வந்துடும். இது முறுக்கு உரல் தான், இதுலேயே அச்சு வரும்.
ம்,
இடியாப்பத்துக்கு, முறுக்குக்கு.
ஆஹா, சூப்பர். நீங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரம்னு சொல்லுங்கள். அடுத்து என்ன பலகாரம் செய்யலாம்னு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு என்ன நிசா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.